India ranks first among hundred and ten nations for inclusivity measures towards religious minorities. இதோட அர்த்தம் புரியுதா? உலகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான நூற்றி பத்து நாடுகளில் அதிகமான மத மக்கள் குடிமக்களாக இருக்கக்கூடிய நூற்றி பத்து நாடுகளில், அதாவது எண்ணிக்கையில் குறைந்த பிற மத மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள அரவணைச்சு எந்த ஒரு வேறுபாடுமே இல்லாம எல்லா முழு உரிமைகளும் கொடுத்து, அது சலுகைகளாக இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், எஜுகேஷனா இருக்கட்டும், மற்ற பெனிஃபிட்ஸாக இருக்கட்டும், ஓட்டிங் ரைட்ஸாக இருக்கட்டும், ஏன் ஃப்ரீபீஸாக இருக்கட்டும், எல்லா பெனிஃபிட்ஸுமே ஈக்குவலாக கொடுத்து ஒருவருக்கொருவர் சமமாக நடத்தக்கூடிய அந்த பாலிசிஸா இருக்கட்டும், கேரிசமாக இருக்கட்டும், கரிஸ்மாவா இருக்கட்டும், டாக்டரின்ஸா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே இந்தியா வந்து உலக அளவில் நூற்றி பத்து நாடுகளில் முதல் இடம் பிடிச்சிருக்கு. My dear friends, ranked number one nations, first among hundred and ten nations for inclusivity measures towards religious minorities. அசத்தலான ஒரு செய்தி. இதை நீங்க வைரல் ஆக்கணும். பார்க்கிற ஒவ்வொருத்தனுக்குமே நீங்க இதை சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையா சொல்றேன், I am very emotional about this. வழியில போற ஒவ்வொருத்தனையும் கூப்பிட்டு காட்டணும், பாருடா நம்ம நாடு இப்படி இருக்கு அப்படின்ட்டு. சரியா? ஏன்னா இந்த நூற்றி பத்து நாடுகள்ல அமெரிக்காவும் இருக்கு, யூகேவும் இருக்கு, ரஷ்யாவும் இருக்கு, ஏன் எல்லா அரபு நாடுகளும் இருக்கு, இஸ்ரேலும் இருக்கு, சைனாவும் இருக்கு. இப்படி எல்லா பெரிய நாடுகளும் இருக்கக்கூடிய ஒரு குழுவுல India has become number one with respect to hundred and ten nations for inclusivity measures towards religious minorities. ஓகேவா?